ரொம்ப ஒரு துக்கமான நிகழ்வு இது. ஏற்கனவே வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து நம்மளுடைய சகோதரிகள் பெரும்பாலும் வந்து இந்த வேலையில் வந்து சகோதரிகள் தான் அதிகமாக இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டது கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். அவங்களுடைய போராட்டம் chennai மாநகராட்சிக்கு வெளியே எந்த அளவுக்கு உறுதியாக இருந்ததுன்னு தெரியும். அதை வந்து இரவோடு இரவா ஒரு அடக்குமுறையோட திமுக அரசு எந்த அளவுக்கு கடுமையாக இரவு தூங்கிட்டு இருக்கும்போது அவங்கள வந்து தூக்கி போட்டு அவங்களுடைய போராட்டத்தை வந்து ஒடுக்குனாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த போராட்டத்துக்கு அப்புறம் இந்த அரசு, திமுக அரசு, இந்த தமிழக அரசுன்னு சொல்ல முடியாது, இது ஒரு திமுக அரசுன்னு தான் சொல்ல முடியும். ஒரு கட்சி ரீதியாகவே இந்த அரசு செயல்பட்டு இருக்கு. ஒரு கட்சிக்காக இந்த அரசு செயல்பட்டு இருக்கு. திமுகங்கிற ஒரு கட்சிக்காகவும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் இதை பற்றி எதுவுமே தெரியாத மாதிரி, அன்னைக்கு நடந்த அடக்குமுறைகள் பற்றி இன்னும் தெரியாத மாதிரி கைது செய்து அவர்களை தனிமைப்படுத்தி போராடினவங்க மேலே கடுமையான கைதுகள் மற்றும் வழக்குகளை தொடுத்து மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையை வந்து நிகழ்த்தினாங்க. அதுவும் மீறி இடதுசாரி சிந்தனை கொண்ட இயக்கங்கள், நம்முடைய தோழர் பாரதி அவர்கள், இன்னும் பல்வேறு வழக்கறிஞர்கள் உயர்நீதிமன்றத்தில் போராடி கடைசியில் அவங்களுடைய பாதுகாப்புக்கே உயர்நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதோட இந்த அரசு, திமுக அரசு, தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், வேலை உத்தரவு கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர்கிட்ட வெறும் ஐந்தாவது ஆறாவது மண்டலத்தில் தென் chennai மாநகராட்சியில் ஒரு சிறு பிரச்சனை இது. இதை வந்து ஒரு முதலமைச்சரோ, ஏன் முதலமைச்சர் லெவலில் வேணாம், இப்போ இருக்க துணை முதலமைச்சர், ஏன் துணை முதலமைச்சர்ல வேணாம், ஒரு அமைச்சர் லெவலில், ஏன் ஒரு அமைச்சர் லெவலில் வேணாம், ஒரு ஆணையர், ஒரு சாதாரண விஷயம் இது. ஆனால் இது ஒன்றும் இவங்க ஏதோ ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ வேலை பண்ணிட்டு தனியார் மயம் ஆக்கும் பொழுது வேலையை மாற்ற சொல்லும் பொழுது போராடல. ஒரு வேலையோட அடிப்படை உரிமை, இந்திய குடிமகனுடைய அடிப்படை உரிமை, தொழிலாளர்கள் சட்டம், தொழிலாளர்கள் சட்டத்தில் அடிப்படை ஊதியம், இதெல்லாம் வந்து உச்ச நீதிமன்றம் சரி உயர் நீதிமன்றம் சரி அளவுகோல் வந்து கொடுத்துருக்கு. முக்கியமா இதில் பணி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய தோழர்கள், அதாவது நான் ஒன்னே ஒன்று ஒரு லெட்டரை காமிக்கிறேன், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இது பதில் சொல்லணும். பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கமிஷனருக்கு ஒரு லெட்டர் கொடுக்கிறார். வணக்கம், கடந்த பத்து முதல் பன்னெண்டு ஆண்டுகளாக என்யூஎல்எம் திட்டத்தின் chennai மாநகராட்சிக்கு தற்காலிக தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்த பன்னெண்டாயிரம் பேரை திடீரென்று பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று பணி நீக்கம் செய்திருப்பது மிகுந்த வேதனை அளிப்பதாக உள்ளது. இந்த தூய்மை பணியாளர்கள் அனைவரும் சீன பிரதமர் வருகை, வர்தா, நிவர் ஆகிய புயல்கள் மற்றும் கொரோனா பேரிடர் போன்ற பல்வேறு நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களில் காலகட்டங்களில் தூய்மை பணியாற்றியுள்ளார்கள். அது மட்டுமின்றி இவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர்கள் என்பதை தங்களின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற வழக்கு chennai உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுது பணி நீக்கம் செய்திருப்பது நல்ல நிர்வாக நடைமுறை அல்ல என்று தெரிவித்துக் கொள்ளும். அதே வேளையில் இவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் அறம் திறம்பட ஆற்றிய பணி கருதி பன்னெண்டாயிரம் பேரையும் மீண்டும் பணியில் அமர்த்திடுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உயர் நீதிமன்றத்தின் வழக்கின் முடிவிற்காக காத்திராமல் இவர்கள் அனைவரையும் பணி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். சோ எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சரான பிறகு இன்றைக்கு இருக்க திமுக அரசு நிலைப்பாடு மாறியது ஏன்? அப்ப எதிர்கட்சியா இருக்கும் பொழுது உங்களோட நிலைப்பாடு ஒண்ணு, ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியான பிறகு தேர்தலில் வந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து எதிர்கட்சியா இருக்கும்போது மக்களோட போராடி நின்ன ஒரு கட்சி இன்றைக்கு ஒரு போராட்டம் நடத்தினா அவர்களை கைது செய்யறதும் நைட்டோட நைட்டா வந்து அடக்குமுறையோட தூக்கி எறிகிறதும், இன்றைக்கு உண்ணாவிரதம் உண்ணாவிரதமா நம்மளோட சகோதரிகள் அவர் சொன்ன மாதிரியே அவர் சொன்ன மாதிரியே இன்றைக்கு இருக்கக்கூடிய, ஏன் chennai மட்டும் இல்லை, இப்ப பேசிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய தோழிகள், அதாவது ஜெனோ ஜெனோவா, பாரதி, கீதா, வசந்தி தோழிகள் கடந்த பத்து நாட்களாக உண்ணாவிரதம் இருக்கிறாங்க.
பத்து நாட்கள்.
சாப்பிடல, வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிருக்காங்க. அவங்கள பார்க்கும் பொழுது அவங்களுடைய உயிருக்கே வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் பொழுது தான் அப்படி தெரியுது. ஏன்னா அவங்களால பேசக்கூட முடியல. இங்க நாங்க பதிவு பண்றோம், அவங்களுக்கு ஒரு உயிருக்கு ஏதாவது ஒன்று ஏற்பட்டுதா அதுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் முழு காரணம்ங்கிறத நாங்க தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நாங்க பதிவு பண்றோம்.
வேலையா உயிரானா நாங்கள் அவங்க கிட்ட கோரிக்கை வச்சது உயிர் தான் முக்கியம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு குழந்தைகள் இருக்காங்க, நிறைய பேர் கணவன்கள் வந்து குடி நோயாளியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால ஒரே ஒரு பொருளாதாரம் பொருளாதாரத்தோடைய ஒரு வேண்டுகோள் ஒரே ஒரு தான், அவங்க வீட்டில் இருக்க ஒரே ஒரு ஊதியம் தான் அவங்களுடைய பொருளாதாரம். அப்போ அவங்க வீட்டில் இருக்க எல்லா குழந்தைங்களுக்கும் ஃபீஸ் கட்ட முடியல, இன்னைக்கு வீட்டு வாடகை கொடுக்க முடியாமல் ரெண்டு தோழிகளை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு சகோதரிகளுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. இது இந்த மண்டலத்தில் மட்டும் பிரச்சனை இல்லை, இருபத்தஞ்சு மண்டலம், பேரூராட்சி, நகராட்சி, ஏன் பஞ்சாயத்து வரைக்குமே ஊதிய கூலிகள் பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய இடதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் தொண்ணூறு சதவீதம் இருக்கக்கூடிய ஆதி திராவிட மக்கள் பாதிக்கப்படும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இவங்கெல்லாம் ஏன் வந்து இன்னும் வந்து இந்த சொந்த சகோதரிகளை பார்க்கலன்னு எங்களுக்கு இன்னும் தெரியல. ஏன்னா அவங்களுடைய உயிர் வந்து பல பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு நாங்கள் ஸ்ட்ரைட்டாகவே கொண்டு வரோம். இதை வந்து முதலமைச்சர் பரிசீலித்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேருக்கு மட்டுமில்ல, tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போர்க்கால அடிப்படை போர்க்கால அடிப்படையில் இம்மிடியட்டாக அவங்கள வந்து பேச்சுவார்த்தை நடத்தி சரி செய்யணும். எதிர்காலத்தில் தனியார் மயமாக்கப்படும் பொழுது குறைஞ்சபட்சம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சவங்கள அவங்களுடைய கன்சர்ன் இல்லாமல் அவங்கள வந்து எப்பயுமே தனியார் மயத்துக்கு கொண்டு போகக்கூடாதுங்கிறது அவங்களுடைய தார்மீக உரிமை. தொழிலாளர்கள் சட்டம் அதுதான் சொல்லுது. சட்டத்தின்படி ஆட்சி செய்யணும். இன்னைக்கு வந்து அரசியல் அமைப்பு நாள். இந்த அரசியலமைப்பு நாள் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு தனிப்பட்ட உரிமையை கொடுத்துருக்கு. அப்படி தொண்ணூறு சதவீத மக்கள் இதில் பாதிக்காகும் பொழுது எஸ்சி எஸ்டி கமிஷன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அந்த கமிஷன் தூங்கிட்டு இருக்கா தமிழ்நாட்டில்? அந்த கமிஷனை அடிக்கடி கூட்ட வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்கு. அப்ப இத்தனை எஸ்சி எஸ்டி மக்கள் பாதிக்கும் பொழுது முதலமைச்சர் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? இல்ல துணை முதலமைச்சர் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? இல்ல அமைச்சர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? இதை வந்து ஏதோ தூய்மை பணியாளர் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு அளிக்கிறோம், இதுதான் பண்ணையார்த்தனம். இந்த இதுதான் பண்ணையார்த்தனங்கிறது. நாங்கள் உணவளிக்கிறோம்னா நீங்க வந்து உணவு கொடுக்கணும், நாங்கள் பிச்சை எடுக்கணுமா? இதுதான் அரசியலா? இதுதான் வந்து ஒரு அரசு செய்யக்கூடிய ஒரு வேலையா? மக்கள் அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு உணவுலாம் தேவையில்லை, எங்க வேலை கொடுக்க சொல்லுங்க, நாங்க எங்க உணவை பார்த்துக்கிறோம், எங்களுடைய வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்கள் வீடு நாங்கள் எங்கள் வீடு வந்து நாங்கள் வாடகை கட்டிக்கிறோம், எங்கள் குழந்தைங்களை நாங்கள் படிக்க வைக்கிறோம். நான் பதினஞ்சு வருஷம் படிச்சிருக்கேன், பதின பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் நாங்கள் வேலை பார்த்துருக்கோம், எங்களை ஒரே நாள் எப்படி தூக்கி போட முடியும்? அப்போ பதினாறு வருஷமா அரசை நம்பி வேலை செய்து இந்த chennai மாநகராட்சை ஒரு தூய்மையாக வச்சுட்டு இருந்த சகோதரிகளுக்கும் ஆதி திராவிட chennai யோட பூர்வீக குடிமக்கள் இருக்க ஆதி திராவிட மக்களுக்கும் இந்த அரசு செய்ய வேண்டிய கடமை என்ன? வெறும் மேடையிலையும் சமூக நீதிக்கான அரசுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அரசு வெறும் மேடையில மட்டும் சமூக நீதி சமூக நீதினு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய ஆதி திராவிட மக்களை பத்து நாள் சாப்பிடாம உட்கார வச்சு எந்த வேலையும் கொடுக்காம அராஜகம் பண்ணி ஒட்டுமொத்த தூய்மை பணியாளர்களையும் நடு ரோட்டுல எந்த ஒரு பெரிய அராஜகத்தை நிகழ்த்திட்டு இருக்கிறது எங்களுடைய கடுமையான ஒரு மனம் வலியோடு பேசிட்டு இருக்கோம் நாங்கள். இதுதான் வந்து நாங்கள் பேசின அந்த நாலு தோழிகளும் சொன்னது, எங்கள் சகோதரிகளும் சொன்னது. அண்ணா, நாங்கள் வந்து எங்கள் ப எங்கள் வீட்டில் வாடகைகள்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, எங்களுக்கு வந்து எந்த இடத்துக்கு போகிறதுக்கு நாதி இல்லை. மாண்பு முதலமைச்சரை பார்க்கணும்னு நினைக்கிறோம், அமைச்சர்களை பார்க்கணும்னு நினைக்கிறோம், ஆணையரை பார்க்கணும்னு நினைக்கிறோம், யாருமே எங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பிரைவேட் கம்பெனியை போய் பார்க்க போகணும்னு சொல்கிறாங்க. பிரைவேட் கம்பெனி யார்? பதினாறு வருஷமாக வேலை பார்த்த ஒரு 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 தொழிலாளர்களை ஒரு பிரைவேட் கம்பெனியை பார்க்க போகணும் ஒரு ஆணையர் எப்படி சொல்ல முடியும்? ஸோ சட்டப்படி இந்த ஆட்சி நடக்கலை. இந்த விஷயத்தில் நாங்களும் வந்து கடுமையாக சட்ட போராட்டம் கொண்டு போடுவோம். எங்கள் தலைவர் இந்த விஷயம் நேற்றுலேருந்து கேள்விப்பட்டு ஒரு நாலஞ்சு நாளாகவே ரொம்ப வருத்தத்தில் இருந்து இமீடியட்டாக வந்து பார்க்க போகணும்னு சொன்னாங்க. கூடிய விரைவில் தலைவரை டிஸ்கஸ் பண்ணி தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழக வெற்றி கழகம் முன்னெடுக்கணும்னு இப்போ தான் பொதுச் செயலாளரும் வந்து பதிவு பண்ணார். அதை நாங்கள் வந்து பதிவு பண்ணுறோம்.
சார் சார் இப்போ பத்து நாள் ஆயிருக்கு.
சார், இப்போ அவங்களுக்கு அவங்க குழந்தைங்களுக்கு வந்து
பத்து நாள் ஆயிட்டு இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, தலைமையில் வந்து இங்கே இருக்கிற உங்க நிர்வாகி யாரும் வந்து பார்க்கல, நான் உட்கார சொல்கிறாங்க.
இல்லை, நிர்வாகிகள் ஏற்கனவே வந்து முதல் நாள்லேருந்து பாரதி சாரோட வந்து தொடர்பில் இருந்துட்டு இருந்தோம். ஏன்னா அவங்க வந்து நியாயமாக வந்து ஒரு உண்ணாவிரதம் இருந்து கோர்ட்லேருந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்து அவங்க சொன்னது, அவங்க சகோதரிகள் சொன்னாங்கன்னா, அண்ணா என்னுடைய சம்பளம் மட்டும் எனக்கு முக்கியம் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேருக்கும் எல்லாருக்கும் நியாயம் கிடைக்கணும், தமிழகம் முழுவதும் இது வந்து எல்லா மாநகராட்சியிலும் இப்படி இருக்கிறது. அதாவது ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை. நீங்கள் என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்கள் குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாங்க. ஆனால் மாநகராட்சியில் எல்லாத்தையும் பிரைவேட் ஆக்கி அந்த பிரைவேட்டில் இருக்கிற பதினாறு பதினாறு வருஷம் இருபது வருஷமா வேலை பார்த்தவங்கள நீ அங்கே தான் போய் வேலை பார்க்கணும்னு சொல்றது அடிப்படை உரிமை வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அரசியல் அமைப்புடைய உரிமை இங்கே மறுக்கப்பட்டிருக்கு, தொழிலாளர்களுடைய சட்டம் உரிமைப்பட்டிருக்கு. இதுல வந்து எங்களுடைய வேண்டுகோள், கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் விடுதலை சிறுத்தை இயக்கங்களும் இந்த மக்களுக்காக வந்து நிற்கணும். இதுல அரசியலோ இதுல கூட்டணியோ தேர்தலோ தயவு செஞ்சு தூக்கி போடுங்க.
சார் இப்போ
இதுதான் தமிழக வெற்றி கழகம் நாங்கள் கேட்கிறோம். இந்த ஒரு விஷயத்தாச்சும் அரசியலை தூக்கி போடுங்க.
சார்
எல்லா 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 விஷயத்திலும் எதிர்த்து நிற்கிறோம். ஆனா தூய்மை பணியாளர்களுக்காக, அதுவும் கொரோனா டைம்ல நம்மளாம் வீட்டுக்குள்ள முடங்கிட்டு போது ரோட்ல இறங்கி எந்த இன்ஃபெக்ஷன் வந்தாலும் பரவாயில்ல நின்று தன்னுடைய உயிரையும் மாட்டினவங்க ரெண்டு பேர் தான். ஒன்று டாக்டர்ஸ், செவிலியர்கள், இன்னொன்று தூய்மை பணியாளர்கள். இந்த மூணு பேர் தான். இன்னும் அந்த டாக்டர்ஸுக்கு வந்து பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த தூய்மை பணியாளர்கள் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து இந்த வேலையை நமக்காக செஞ்சிருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சருடைய கடிதமே அதை செய்து, அவர் என்ன கடிதம் அன்னைக்கு கொடுத்தாரோ அந்த கடிதப்படி இந்த அரசு பொறுப்பேற்கணுங்கிறதா எங்களோட வேண்டுகோள்.
சார் இப்போ இந்த
சார் இப்போ நீங்க பார்த்து பேசியிருக்கீங்க, என்ன உறுதி கொடுத்துருக்கீங்க உங்களுக்கு, என்ன உங்களுக்கு ஆறுதல் சொல்லி
இப்போ இமீடியட்டா வந்து பொதுச்செயலாளர் அண்ணா சொன்னாரு, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேருக்கும் முதல் வந்து வீட்டில் வந்து சமைக்கிறதுக்கு வந்து அரிசியோ பருப்போ அடிப்படை மளிகை ஜாமான் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இமீடியட்டா வந்து நம்ம அந்த அடுத்த வாரமே ஆனந்த் அண்ணன் சொல்லுங்கண்ணா.
அடுத்த வாரம் அடுத்த வாரம் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை தமிழக வெற்றி கழகம் தலைவருடைய அனுமதி பெற்று அவர்களுக்கு செய்யப்படும் என்பது தெரியும்.
எவ்வளோ பேருக்கு எங்கெங்க கொடுக்க போறீங்க
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தி மூணு பேருக்குமே அது வந்து அரிசி மளிகை பொருட்கள் வழங்கப்படும்
சார்? இன்னொரு கோரிக்கை
சார்
என்பதை தெரிவிச்சு.
வச்சிருந்தாங்க சார், அவங்க அந்த ஃபீஸ் கட்டுற, ஏன்னா குழந்தை குழந்தைங்களுக்கு ஃபீஸ் இல்லை, எங்களுக்கு
இந்த பதினஞ்சு வருஷம்
அந்த அந்த ஃபீஸோட லிஸ்ட் எல்லாம் கேட்டிருக்கோம்.
வேலை இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
கேட்டிருக்கிறோம்.
அதுல பாதி பேர் வந்து அரசு பள்ளியிலையும் அரசு கல்லூரியிலையும் படிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து தோழர் பாரதி சார்ட்ட கேட்டிருக்கோம். அதோடைய அடிப்படை அதுக்கான உதவிகளும் tamilaga vettri kazhagam கண்டிப்பாக செய்யும், நம்மளோட தோழர்களும் செய்வாங்க.
சார் பதினேழு sir Puduvai
Thank you thank you thank you thank you. இல்லை, இன்னைக்கு தூய்மை பணிகள் பற்றி பேசுவோம்.
இது விஷயமா தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
sir sir இன்னொரு கொஸ்டின் சார்.
Thank you thank you.
Sir Sengottaiyan வந்து இன்னைக்கு ராஜினாமா பண்ணியிருக்காரு. ராஜினாமா.